ஓம் சாய்ராம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலிருந்து சாய்பாபா உங்களுக்கு சொல்கிறாரு. நம்ம நேற்று இரவு பாபா முன்னாடி சில சிறப்பாக புத்தாண்டை கொண்டாடினோம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி குங்குமம், மஞ்சள், அரிசி, உப்பு, பருப்பு இது எல்லாமே எடுத்து பாபா முன்னாடி வச்சுருந்தோம். பழம் வாங்கி வச்சுருந்தோம், இனிப்பு வாங்கி வச்சுருந்தோம். அதுக்கப்புறமா தட்டில் காயின் வச்சுருந்தோம், இது மக்களுக்கு கொடுக்கறதுக்காக. அதுக்கப்புறம் அப்பாவுக்கு பால், தண்ணி இதெல்லாம் வச்சு அப்பாவுக்கு நேற்று நல்லா அலங்காரத்தோடு உட்காந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ அலங்காரத்தோடு உட்காந்துருந்தார். ரொம்ப சிறப்பாக இருந்தாங்க. இவர் மட்டும் இல்லை, இந்த பாபாவுக்கு நேற்று சிறப்பான ஒரு அலங்காரம் செஞ்சுருந்தோம். தலையில் கிரீடம் போட்ட மாதிரி அவ்வளோ அழகாக கிரீடம் போட்டு, அப்பாவுக்கு கழுத்தில் மாலை போட்டு அவ்வளோ அழகாக சந்தோஷமாக அவர் உட்காந்துருந்தார். இந்த துவாரகமாய் பாபாவை பார்த்தீங்கன்னா அவருக்கு பின்னாடி ஆர்ச்செலாம் வரைஞ்சி அவ்வளோ அழகாக சந்தோஷமாக இருந்தார். தலையில் பச்சை கலர், எப்பவுமே ஒயிட் கலர் தலப்பா கட்டுவார், இப்போ பச்சை கலர் தலப்பா கட்டி அவருக்கு கழுத்தில் நீல கலர் துண்டு போட்டு தத்ரூபமாக அப்பா உட்காந்துருந்தார். இவ்வளோ அழகாக வடிவமைச்சு அப்பா கூட உட்காந்து நாங்கள் செலிப்ரேட் செஞ்சோம்.
சாய்ராம் எல்லாருக்கும், எல்லா சாய் சகோதர சகோதரிகளுக்கும், எல்லா சாய் சொந்தங்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you.
Thank you சொல்லணும், ஏன்னா ஆங்கில புத்தாண்டு.
அப்புறம் கோயிலுக்கு வந்தவங்க எல்லாருக்கும் 2 நாணயங்கள், நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் போடப்பட்ட கேலண்டர் நாங்கள் நைட்டே எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். உண்மையிலே நிறைய சாய் பக்தர்கள் வந்தாங்க, எல்லாருக்கும் கொடுத்தோம். அப்பாவோட அருளாசியை அவங்களுக்கு கிடச்சி சந்தோஷமாக 2025ஆம் ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக அமையணும்னு சொல்லி அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணோம். உங்களுடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும்னு சொல்லி மனசார நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுறோம் சாய்ராம். இன்றைக்கி நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் மாலை 6 மணிக்கு சிறப்பு கூட்டு பிரார்த்தனை இருக்கிறது. உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க, சிறப்பு அன்னதானத்தோடு. அதே போல் குழந்தைங்களுக்கு விளையாட்டு போட்டு வச்சு அவர்களுக்கு பரிசு கொடுக்குற நிகழ்ச்சியும் இருக்குது. அதில் எல்லாத்துலையும் நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு அப்பாவோட அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.